இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீரகாளியம்மன் கோயில் திருவிழா. ஏதோ எங்களால் முடிஞ்சு வந்து இந்த சாம்பார் சாதம் தான் செய்யலாம்னு இருக்கோம். அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னடா இது செய்கிறதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு நினைக்காதீங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்சது தான். அந்த மாதிரி உங்களுக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கடவுளுக்கு வந்து இப்படி பண்ணாவே போதும். நம்ம நேரடியாக அந்த உண்டியலில் போடுறது அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு 10 பேர் 20 பேர் கொடுத்தாலே போதும். அதுவே வந்து பெரிய சேவை தான் நான் நினைக்கிறேன். காலையிலே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு ஆரம்பிச்சாச்சு வேலையை. பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2 மணி நேரம் பர்மிஷன் கேட்டிருக்கேன். பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் தான் கோயில் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வேலைக்கு ஜாயின் போகணும்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை போய் கொண்டு கொடுக்குறது தான் வேலை. போய் டக்குன்னு கொடுக்கணும்.